அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து நிறைய வர்மங்களை பற்றி உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒரு வர்மம் ஒன்று காட்டி தரப்போகிறோம். இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான ஒரு வர்ம புள்ளி இதுதான். இந்த வர்ம புள்ளி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடித்த உடனே ஆள் வந்து உடனடியாக இறந்துருவாங்க. ரொம்ப டேஞ்சரான வர்ம புள்ளி. ஏன்னா இந்த மாதிரி வர்மங்கள் எல்லாம் நம்முடைய பாரம்பரியத்தில் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் ஒரு போடுறோம். இது வந்து ஆபத்தான விஷயம். தயவு செஞ்சு யாருமே இந்த புள்ளியில் அடித்து மட்டும் பார்க்க வேண்டாம், சும்மா தொட்டு பார்த்துக்கோங்க, சரியா? இதெல்லாம் வந்து முறையான ஒரு பயிற்சி எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதெல்லாம் செய்யணும், சரியா? இப்போ நான் சொல்லித்தரேன் பாருங்க எப்படி செய்யறது அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் அத்தி சுருக்கி காலம்னு பேர். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்த மார்பு காம்பிலிருந்து ஒரு 4 விரல் கீழே 4வது விரல் பதியக்கூடிய இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடியதான் அத்தி சுருக்கி காலம் அப்படின்னு சொல்கிறோம். இது ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு புள்ளி, புரியுதுங்களா? இதை லேசாக அழுத்துற பாருங்க, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் அப்படின்னு தெரியும், எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க. 4 விரல் கீழே 4வது விரல் பதிக்கிற இடத்துல நேராக இருக்கு பாருங்க. லேசாக அழுத்துற பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, அவ்வளோதான். மூச்சே விட முடியாது, உடனடியாக மூச்சு அடைச்சிக்கும், உடனடியாக ஆளை விட்டிடுவாங்க, அவ்வளோதான். ரொம்ப டேஞ்சரானது. தயவு செஞ்சு இதை வந்து யாரும் பயன்படுத்தக்கூடாது. இப்போ அதை எப்படி தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு காட்டுறேன். இப்போ யாராவது நம்மளை அரைகிறாங்க வச்சுக்கலாம், வச்சுட்டு ஓய் இப்படி அரைகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? அரைக்க தடுத்துறோம். தடுத்தோன்னா ஒரு புள்ளி லேசாக அடிச்சா அவ்வளோதான் முடிஞ்சு, ஓகேவா? இப்போ யாராவது அரையும் போது தடுக்கிறோம், தடுத்து பிடிச்சிட்டு அப்படியே வந்து ஒரு வெட்டு, அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரே வெட்டு லேசாக வெட்டினீங்கன்னா போதும், அவ்வளோதான் முடிஞ்சது. ரொம்ப டேஞ்சர், ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ யாராவது குத்தும் போது என்ன பண்ணலாம்? இது தடுக்கிறோம், தடுத்தோடனே பாருங்க இப்படி அடிக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சு. நான் வந்து லேசாக தான் அடிக்கிறேன், அதுக்கே அவங்களால மூச்சு விட முடியல, மூச்சு அடைச்சிக்குது. அதனால ரொம்ப மோசமான ஒரு வர்ம புள்ளி, சரியா? இனி அடுத்தது குத்தும் போது யாராவது குத்தும் போது தடுக்கிறோம், தடுத்தோடனே பாருங்க இப்படி குத்துறோம், அவ்வளோதான் முடிஞ்சது. இது வந்து உடனடியாக இலக்கம் பண்ணிடணும். நீங்க இலக்கு முறை பண்றதுக்கு எந்த அளவுக்கு லேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஆபத்து, சரியா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ மறுபடியும் அரைகிறாங்க, அரைங்க, தடுக்கிறோம், தடுத்தோடனே பாருங்க எலும்புலிங்க அடிக்கும், நம்முடைய முட்டி எலும்புல அடிக்கும். அரைங்க, தடுக்கிறோம், தடுத்தோன்னு வெளியே வரும். சும்மா லேசாக நீங்கள் இந்த மாதிரி முத்திரை வச்சுக்கிட்டு தொட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். தொட்டாலே அவருக்கு எந்த அளவு வைக்கிறது பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. இங்கே பாருங்க, அவ்வளோதான். ரொம்ப டேஞ்சரான ஒரு வர்ம புள்ளி இந்த அத்தி சுருக்கி வரும் அப்படிங்கிறது, சரியா? நல்லது, மகிழ்ச்சி. இந்த வர்ம புள்ளி வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையோட கையாளணும், ரொம்ப டேஞ்சரானது, சரியா? மேலும் ஒரு நல்ல காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.